இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, நீர் என் இருதயத்தை பார்க்கின்றீர், என் ஆசைகளை நீர் அறிவீர். என்னிடம் இருப்பதெல்லாம் உம்முடையதே. நான் உனது மந்தையின் ஆடு. சாத்தானை வெல்ல நெஞ்சுறுதியை தாரும். இன்றைய புனிதை கன்னி மறைசாட்சியான ஆகத்தம்மாள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஜெபித்த ஜெபம் இது. இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, கிபி இருநூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்று முடிய அந்த காலகட்டத்தில் இவருடைய வாழ்க்கை இருந்ததாக பாரம்பரியம் நமக்கு சொல்லுகிறது. ரோமையை ஆண்ட மன்னன் திராஜன் தேசியுஸ் அவனுடைய ஆட்சி காலம். அதன் கட்டுப்பாட்டிலே இருந்த சிசிலி பகுதியிலே காட்டானியா என்ற அந்த இடத்திற்கு குயிந்தானூஸ் என்கின்ற ஒரு ஆளுநன் இருக்கிறான். ரோமேர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் வணங்குகின்ற மிக உயர்ந்த கடவுளாக ஜூபிட்டர், வீனஸ் இவர்கள் இருவரும் அவர்கள் வணங்குகின்ற உயர்ந்த கடவுள். இவர்களுக்கு அடுத்தபடியாக கடவுளுக்கு நிகராக ரோமை அரசர்கள் தங்களை நினைத்து கொண்டார்கள். அந்த ஜூபிட்டருக்கும் வீனஸிற்கும் என்ன மரியாதை கொடுக்கிறார்களோ அதே மரியாதையை அரசர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காத எல்லோரும் கொல்லப்பட வேண்டும்.
அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த கிறிஸ்தவ மக்கள் படைத்த கடவுளை தவிர படைக்கப்பட்ட எந்த மனிதனுக்கும் ஆராதனை கிடையாது என்பதிலே உறுதியாக வாழ்ந்தார்கள். அப்படி அரசனுக்கு ஆராதனை, மரியாதை என்பது வேறு, ஆராதனை என்பது வேறு. கடவுளுக்கு நிகராக ஒரு மனிதனை எங்களால் பார்க்க முடியாது. எங்களை படைத்த ஆண்டவனே எங்களுக்கு முதன்மை. நீங்கள் வணங்குகின்ற கடவுளை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் மனிதனை கடவுளுக்கு நிகராக எங்களால் பார்க்க முடியாது. எங்களுக்கு ஒரே தேவன் யாவே இறைவன், அவருடைய திருமகன் இயேசு கிறிஸ்து. அவரை தவிர வேறு எவருக்கும் எங்களால் ஆராதனை செய்ய முடியாது என்று கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே ரோமை அரசன் கிறிஸ்தவர்களை பல சித்திரவைகள் சித்திரவதைகளை செய்து கொடுமைப்படுத்தி கொன்று கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்தில்தான் இன்று நாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிற ஆகத்தம்மாளின் வாழ்வும் இருக்கிறது. மிக அழகிய தோற்றம் கொண்ட இளம் பெண், பதினெட்டிலிருந்து இருபது வயதிற்குள் தான் இருந்திருக்க வேண்டும் என்று நமக்கு பாரம்பரியமும் வரலாறும் சொல்லுகிறது. இவரையும் அரசனை வணங்க ஆராதிக்க கட்டாயப்படுத்துகிறார்கள். செய்ய முடியாது என்று சொன்னவுடன் இவருக்கு மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும், சித்திரவதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சித்திரவதை செய்கிற போது அந்த சித்திரவதை செய்கின்ற பொறுப்பை எடுத்துக்கொண்ட காட்டானியா பகுதியினுடைய ஆளுநன் குயிந்தானுஸ் இவருடைய அழகிலே மயங்கி இவரை தன் வயப்படுத்தி கொள்ள விரும்பினார். பல சித்திரவைகளை சித்திரவதைகளை செய்து தன்னை விரும்பும்படி அவளை கட்டாயப்படுத்தினார். பல பெண்களையும் அவளிடம் அனுப்பி, நீ இந்த ஆளுநனோடு சேர்ந்து கொள், அவனோடு குடும்பம் நடத்து, உனக்கு மிகுந்த மரியாதையும் மிகுந்த செல்வமும் கிடைக்கும் என்று பல பெண்களை அனுப்பியும் ஆகத்தம்மாளை கட்டாயப்படுத்தினார்கள். ஆகத்தம்மாள் கிறிஸ்து ஒருவரே எனது மணவாளன் என்று அவர்களுக்கு பதில் சொல்லி அனுப்பிவிடுகிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த குயிந்தானுஸ் அவருடைய மார்பகங்களை வெட்டி வீசுகிறார்.
மார்பகங்களை வெட்டி வீசி மறுபடியும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்கிறார். அன்று இரவு ராயப்பர் அவருக்கு தோன்றி அவருடைய காயங்களை எல்லாம் சுகப்படுத்தி அற்புதம் செய்தார் என்றும் நமக்கு வரலாறு கூறுகிறது. மறுபடியும் அவளை பொது வெளியில் அழைத்து வந்து அரசனை ஆராதனை செய்ய கட்டாயப்படுத்திய போது அவர் மறுக்கிறார். எனவே மிகுந்த நெருப்பு வேதனைக்கு உள்ளாக்கி அவரை கொலை செய்தான் என்று வரலாறு சொல்லுகிறது. இத்தனை துன்பத்திலும் ஒரு சிறிய இளம் பெண் எத்தனை நெஞ்சுறுதியோடு ஆண்டவனை நேசித்திருக்க வேண்டும். கடவுள் கொடுத்த கட்டளையில் முதல் கட்டளை விடுதலை பொருள் புத்தகத்திலே இருபதாம் அதிகாரத்திலே முதல் வசனத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்னை தவிர உனக்கு வேறு தெய்வங்கள் இருத்தல் ஆகாது. என்னை படைத்த ஆண்டவன் ஒருவனே என் தெய்வம், அவனுக்கே நான் கீழ்ப்படிவேன், அவனுக்கே நான் ஆராதனை செய்வேன் என்ற உறுதியான நெஞ்சுறுதி கொண்டதால் ஆகத்தம்மாள் கொலை செய்யப்படுகிறார். ஒரு சின்ன பெண், இளம் பெண். இவருடைய வாழ்க்கை நமக்கு இன்னொன்றையும் சொல்லுகிறது. இந்த காலத்துல இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாம் இறைவன் மீது எத்துணை பற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. பற்று கொண்டிருக்கிறார்கள், ஆனால் இவரை போல எல்லோரும் இருக்க வேண்டும். சபை உரையாளர் புத்தகத்திலே பனிரெண்டாவது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உன்னை படைத்த இறைவனை உன் இளமை காலத்தில் மறவாதே. உன்னை படைத்த இறைவனை உன் இளமை காலத்தில் மறவாதே. கடவுளை இளமை காலத்துல நீங்க மறந்து போனீங்கன்னா உங்க அப்பா அம்மாவையும் மறந்து போயிருவீங்க. உங்க அப்பா அம்மாவை மறந்து போனீங்கன்னா நிறைய ஒழுக்கக்கேடான செயல்களை செய்வீர்கள். இன்றைய பெண்கள் எத்தனை அப்பா அம்மா தாம் புள்ள மேல எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்கிறாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா, என் பையன் நான் சொல்றதை கேட்பான், என் பொண்ணு நான் சொல்றதை கேட்கணும். எத்தனை ஆசையோடு உங்களை வளர்த்திருப்பார்கள். ஆனா அப்பாவுக்கு தெரியாம பசங்களோட எங்கேயாவது ஓடி போறது, பொண்ணுங்களோட எங்கேயாவது ஓடி போறது, அதை நினைத்து பார்த்து தாய் தந்தை தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்வது என்று சொல்லி எத்தனை கொடுமைகளை இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களே, இளம் பெண்களே, ஆகத்தம்மாளை மனதில் கொள்ளுங்கள். உங்களை படைத்த ஆண்டவரை உங்கள் இளமை காலத்தில் மறவாதீர்கள். ஆண்டவனை நேசிக்கக்கூடிய நெஞ்சுறுதியை புனித ஆகத்தம்மாளிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எபிரேயருக்கு எழுதிய கடிதத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் கொண்டிருக்கும் திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவின் பங்காளிகளாவோம். எப்ப நமக்கு இயேசு பங்காளினா அண்ணன்? எப்ப நமக்கு அண்ணன் ஆகிறாரு? எப்ப நமக்கு சகோதரன் ஆறாரு? நம்முடைய தொடக்கத்தில் நாம் கொண்டு பெற்ற அந்த விசுவாசத்திலே இறுதி வரை உறுதியாக நிலைத்திருந்த ஆகத்தாளை போல நெஞ்சுறுதியோடு எத்தனை துன்பங்களை எதிர்கொண்டாலும் ஆண்டவனை பற்றி கொண்டிருந்தோம் என்றால் நாம் கிறிஸ்துவின் சகோதரனாக சகோதரியாக மாறுகிறோம் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதிய கடிதத்திலேயே பத்தாவது அதிகாரத்திலே முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அடிக்கடி நாம் கேள்விப்பட்ட வசனம்தான். பின்வாங்கி செல்வோரில் நான் மகிழ்ச்சி உறேன். வாழ்க்கையில கஷ்டம், பிரச்சனை, நெருக்கடியெல்லாம் வரும். நீ பின்வாங்கி போயிட்டீன்னா அது எனக்கு மகிழ்ச்சி இல்லை. நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல. எனக்கு கஷ்டம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, போ அடுத்த வேலையை பார்ப்போம், அடுத்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு கடவுளை மறந்துட்டு போயிடாதீங்க. மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்து கொள்வோர் ஆவோம் என்று அந்த பகுதியிலே வாசிக்கிறோம். சீராக் புத்தகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே மூன்றிலிருந்து ஆறு முடிய உள்ள இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், நீ வளமடைவாய். ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள்.
ஆண்டவர் உனக்கு துணை செய்வார் என்று அந்த பகுதியானது நீண்டு செல்லும். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, நீங்களும் எத்தனையோ துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை எல்லாம் கடந்து இந்த ஆண்டவரை, உங்களை படைத்தவரை ஆகத்தம்மாளைப் போல அதிகமாக நேசித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களை நான் கடவுளின் பெயரால் மகிழ்ச்சியோடு பாராட்டுகிறேன். இன்று வாசிக்கப்பட்ட அந்த முதல் வாசகத்திலே, முதல் அரசராக புத்தகம் இரண்டாவது அதிகாரத்திலே தாவீது அரசர் தன்னுடைய பிள்ளை சாலமோனுக்கு கொடுக்கிற அறிவுரை, நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாக இரு, உன் ஆண்டவரின் ஆணைகளை கடைபிடி, அதில் நடப்பதில் கருத்தாயிரு, அவரின் நியமங்களையும் நெறிமுறைகளையும் கடைபிடி. நெஞ்சுறுதியும் வீரமும் எதுக்கு வேணும்? அது ரெண்டும் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்கணும். அத்த அந்த நெஞ்சுறுதியோடு வீரத்தோடு கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீ செய்தால், தொடர்ந்து வாசிக்கிறோம், நீ செய்யும் காரியங்களிலும் நீ செல்லும் வழிகளிலும் வெற்றி பெறுவாய். ஆகத்தம்மாளை போல நெஞ்சுறுதியோடு வீரத்தோடு ஆண்டவரின் கட்டளைகளை, ஆண்டவர் நமக்கு எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று கொடுத்த கட்டளைகளை நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் கண்டிப்பாக கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து வாழுங்கள். நீங்கள் செய்கின்ற காரியங்களிலெல்லாம், நீங்கள் செல்லுகின்ற வழியிலெல்லாம் கடவுள் உங்களுக்கு வெற்றியை மட்டும் தருவார்.